சமீபத்தில் முதுகுளத்தூர் மண்ணிலே ஆப்பநாடு மறவர் சங்கத்திற்கு எதிராகவும் மேலும் பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தியும் அணி திரண்ட பாண்டியர்கள் தென் மாவட்ட பாண்டியர்களுக்கு எதிராக நடக்கும் தொடர் தாக்குதல் ஏன்? பாண்டியர்களின் அடையாளங்களை அழிப்பதிலும் பாண்டியர்களின் வாரிசுகளை தொடர்ச்சியாக தாக்குவதிலும் யாருக்கு லாபம்? ஏன் பாண்டியர்களுக்கு மட்டும் தொடர்ச்சியாக ஒவ்வொரு பிரச்சனைகளாக வந்து கொண்டே இருக்கிறது? இது தானாக நடக்கிறதா அல்லது திட்டமிட்டு நடத்தப்படுகிறதா? உலக தேவேந்திர குல வேளாளர்களின் உயிர் நாடி ஒற்றை கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை ஏன் மத்திய அரசு இதுவரை செய்யவில்லை? நான் நரேந்திரன், நீங்கள் தேவேந்திரன் என்று சொன்னீர்கள். பாராளுமன்றத்தில் முதல் முறையாக எந்த சாதிக்கும் இப்படி இல்லாத அளவுக்கு பெருமையாக பேசினீர்கள். சமூகமும் உங்களை நம்பி தமிழகத்தில் தாமரையை மலர வைத்தது. நன்றி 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 என்று அதிகமான போஸ்டர்கள் பேனர்கள் ஒட்டினார்கள். ஆனால் இவ்வளவு வரலாற்றிற்கு சொந்தக்கார இனமான தேவேந்திரகுல வேளாளர்களை ஏன் இன்னும் பட்டியல் பிரிவிலிருந்து நீக்கவில்லை? பட்டியல் பிரிவிலிருந்து ஏன் எங்களை நீக்கவில்லை என்று முன்பை போல வீரியமாக எந்த தொடர் இயக்கங்களோ செயல்பாடுகளோ நடக்காமல் இருப்பது வேதனையின் உச்சம். ஆங்காங்கே சிறு சிறு போராட்டங்கள் கூட்டங்கள் நடக்கிறதே தவிர வலுவானதாக முன்னெடுக்க நம்முடைய சமூகம் ஏன் முன்வரவில்லை? முதுகுளத்தூர் மல்லர்களின் முக்கிய கோரிக்கையாக உணர்வாக அலைக்கடலென திரண்டு வருகிறார்கள். ஆனால் தேர்தல் நேரத்தில் இந்த கோரிக்கையை முன்னிறுத்தி சரியாக வாக்களிப்பார்களா? பாராளுமன்றத்தில் தேவேந்திரன் தொட்டால்தான் தேர் ஓடும், பல வரலாற்று சிறப்புமிக்க கோவில்களில் என்று பேசினீர்கள். கேட்பதற்கு நன்றாக தான் இருந்தது. ஆனால் தேவேந்திர குல வேளாளர்கள் சேர சோழ பாண்டியர்களின் வாரிசுகள் என்றெல்லாம் பெருமையாக பேசினீர்கள். ஆனால் பாராண்ட சூரியன் மறையா சாம்ராஜ்யம் நடத்திய மூவேந்தர்களின் வாரிசுகளை தற்போது வரை பட்டியலில் அடைத்து வைத்திருப்பது ஏன்? தேவேந்திரகுல வேளாளர் என்று பெயர் அறிவித்தீர்கள். உள்ளபடியே நல்லது, மகிழ்ச்சி. சமூகம் உங்களை கொண்டாடியது. ஆனால் இது எங்களுடைய மரபு ரீதியான பெயர் தானே தவிர ஏதோ புதிய பெயர் அல்ல. பள்ளர், குடும்பர், காலாடி, பண்ணாடி, மூப்பர், வாதிரியார், தேவேந்திர குலத்தான் என்ற பெயர்கள் எங்களுடைய மரபு ரீதியான பெருமைக்குரிய பெயர்கள்தான். ஆனால் முக்கிய கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை இன்று வரை நிறைவேற்றாமல் வெறும் பெயர் அரசாணை மட்டும் கொடுத்தால் மூவேந்தர்களின் வாரிசுகள் அகமகிழ்ந்து பெருமையாக ஏற்றுக்கொள்வார்களா? நெல்லு வகையை எண்ணினாலும் பள்ளு வகையை எண்ண முடியாது என்ற வரலாற்று பல மொழிக்கு ஏற்ப ஒவ்வொரு பெயருக்கு பின்னாலும் ஆயிரம் ஆயிரம் வரலாறுகள் புதைந்து உள்ளது. பள்ளர் என்ற பெயர் தமிழகத்தில் மட்டும் இழிவாக சித்தரிக்கப்பட்டுள்ளது என்பது மாபெரும் சதி அரசியலே.
உலகம் முழுவதும் பள்ளர்களின் ஆதிக்கம் இல்லாத நாடுகளோ பகுதிகளோ கிடையாது. பள்ளர் பெயர் தாங்கிய பல்வேறு அடையாளங்கள் மேலும் உலகம் முழுவதும் பள்ளர் வம்சத்தை தான் இன்றளவும் தெய்வங்களாக வழிபடுகிறார்கள் என்பது பல்வேறு நாட்டு புராணங்களில் மற்றும் இன்றளவும் நடைமுறையாகவும், மேலும் தங்கள் பெயருக்கு பின்னால் பள்ளன், குடும்பன், காலாடி என்ற பெயரை போடுகின்ற வழக்கம் இன்றைக்கும் உள்ளதே. அவர்களிடம் கேட்டால் இது எங்கள் குடும்ப பெயர் என்று இன்றைக்கும் சொல்கிறார்களே. அவர்கள் அனைவரும் இழிவானவர்களா? இதில் பல்வேறு மதங்களில் உள்ளவர்களும் இருக்கின்றனர் என்பது ஆச்சரியத்தின் உச்சம். அது எப்படி தமிழகத்தில் இருப்பவர்கள் மட்டும் அறிவாளிகள், உலகம் முழுவதும் இருப்பவர்கள் அனைவரும் முட்டாள்களா? உலகம் முழுவதும் நெல் நாகரீகம் மற்றும் அரசை கட்டமைத்த பள்ளர்களின் அடையாளங்கள் தான் இவை. உலகில் அனைத்து நாகரீகங்களையும் உருவாக்கிய வேந்தர்களின் வழிவந்த பாண்டியர்களை பட்டியலில் அடைத்து வைப்பது எந்த வகையில் நியாயம்? மாமல்லர்களின் சரித்திர வரலாறு இல்லை என்றால் தமிழர்களுக்கு ஏது பெருமை, ஏது வரலாறு? பள்ளர்கள் இறைவனுக்கெல்லாம் இறைவன், அரசனுக்கெல்லாம் அரசன் என்பதுதான் மரபு ரீதியான மறைக்கப்பட்ட வரலாற்று உண்மை. இப்பேற்பட்ட வம்சத்தில் வந்த பாண்டியர்கள் இன்று நாம் எவ்வாறு உள்ளோம்? நம்முடைய இந்த நிலைக்கு யார் காரணம்? நம்முடைய சமூக, அரசியல், பொருளாதாரம் சார்ந்த சூழலை நாம் மேம்படுத்தாமல், அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகராமல் நாம் நிம்மதியா இங்கே வாழவே முடியாது. காலையில் எழுந்ததிலிருந்து இரவு தூங்கும் வரை நமக்கு மட்டும் ஏன் புதிது புதிதாக பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது என்று நம்முடைய சமூகம் சிந்திக்க வேண்டும். உலக அளவில் தொழில் கட்டமைப்புகளை வலுவாக உருவாக்க வேண்டும். பண்டைய பாண்டிய வேந்தர்களைப் போல கடலை தன் கண் அசைவில் கட்டுப்படுத்திய பாண்டிய வம்சம் என்ற தன்மையில் நாம் ஆளக்கூடிய இடத்தை நோக்கி வளர வேண்டும். பாண்டியர்களே, உங்களுக்கு பிடித்த துறையில் நீங்கள் ஆளுமைகளாக வலம் வர வேண்டும். அந்த துறையில் நீங்கள் தான் உச்ச நட்சத்திரமாக விளங்க வேண்டும். அப்போதுதான் நாம் பாண்டியர்கள் என்று சொல்லும் சொல்லுக்கு பொருத்தமானதாக இருக்குமே தவிர, வெறுமனே நாங்கள் பாண்டியர்களின் வாரிசுகள் என்று சொல்வதால் யாருக்கு பிரயோஜனம்? நீங்களே சொல்லுங்கள். உறவுகளே, நாம் ஒவ்வொருவரும் பாண்டியர்களாக மாறி ஆளுமை செலுத்த வேண்டும். இப்பேற்பட்ட வரலாற்று பெருமை மிக்க ஆண்டவரின் அவதாரமாக அன்றைய காலகட்டத்தில் நடந்த அநியாயங்கள் மற்றும் அக்கிரமங்களை கண்டு வெகுண்டு எழுந்த பாண்டியர் குலத்தில் உதித்த மாவீரனுக்கு எல்லாம் மாவீரன்தான் நல்லாதிக்க நாயகர் ஐயா இமானுவேல் சேகரன் அவர்களின் வரலாறு உலகம் உள்ளவரை அவருக்கு மணிமகுடமாக விளங்கும். யாராக இருந்தாலும் அவரை இழிவாக பேசலாமா? அப்படி பேசினால் பாண்டியர்கள் எவ்வளவு நாட்கள் பொறுமையாக இருக்க முடியும் என்று அலை கடலென திரண்டு வந்தார்கள் முதுகுளத்தூர் மாமல்லர்கள். ஐயாவின் புகழுக்கு மகுடம் சேர்க்கும் வகையில் அரசின் சார்பில் மணிமண்டபம் கட்ட மூன்று கோடி மதிப்பில் ஏற்பாடு செய்தார்கள். ஆனால் அதற்கு முட்டுக்கட்டையாக யார் செயல்பட்டாலும் வழக்கு தொடுத்தாலும் அரசு தான் பதில் அளித்து இந்த பிரச்சனையை சரி செய்ய வேண்டும். ஏனென்றால் இது அரசின் கொள்கை முடிவு. இது அரசு கட்டும் மணிமண்டபம், நாம் கட்டவில்லை. ஆனால் எவ்வளவு லாபகமாக நம்மளை ஒரு சமூகத்திற்கு எதிராக திசை திருப்பிவிட்டு வேடிக்கை பார்ப்பவர்கள் யார்? ஆப்பநாடு மறவர் சங்கத்தை நாம் எதிர்த்தாலும் எய்தவனை விட்டுவிட்டு அம்போடு நாம் மோதும்படியான சூழலை உருவாக்கியது யார்? இதையே தான் கடந்த காலங்களில் தொடர் சாதிய சிக்கலாக ராமநாதபுரத்தில் நடந்தேறி இரு தரப்பிலும் பல்வேறு இழப்புகள். இந்த இழப்புகளில் யார் லாபமடைந்தார்களோ அவர்கள்தானே இந்த சமூக சிக்கல்களை உருவாக்கி மகிழ்வார்கள். நம் மீது இவ்வளவு பாசத்திற்குரிய அந்த நலம் விரும்பிகள் யார் என்று உங்கள் அறிவு கண்கொண்டு ஆராய்ந்தால் உங்களுக்கு பல வரலாற்று ரீதியான சிக்கல்களுக்கு விடை கிடைக்கும். பாண்டியர்களின் கைவிலங்கு உடைக்கப்படாமல் தமிழினத்திற்கே விடுதலை இல்லை. இது ஏதோ ஒரு சமூகத்தின் பிரச்சனை இல்லை, ஒட்டுமொத்த தமிழினத்தின் பிரச்சனை. உலக தமிழினத்தின் விடுதலை மற்றும் அதிகார அரசியலின் திறவுகோலே பள்ளர்களின் பட்டியல் வெளியேற்றம்தான் ஏன் என்பதை விளக்கமாக பல்வேறு காணொளிகளில் தொடர்ச்சியாக நாம் காண்போம். தமிழின உறவுகளே, நன்றி, வணக்கம்.